வணக்கம், வாங்க. இன்றைக்கி நாங்கள் கெக்கரிக்காயில் நல்ல சுவையான ஒரு குழம்பு வைப்போம். துளி கூட எண்ணெய் விடாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் ஒரு கெக்கரிக்காய் எடுத்திருக்கிறேன். இதை வெள்ளரிக்காய் என்றும் சொல்லலாம். இதை நான் தோல் சீவாமல் தான் சமைக்க போகிறேன். தோலில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதை நாங்கள் சும்மா மேலால் சுரண்டி எடுத்துக்கொள்ளுவோம். அந்த தடிமனாக காஞ்ச மாதிரி இருந்தால் அதை மட்டும் சும்மா சுரண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காயின்ற மேல் பகுதியில் தண்டுக்கு கீழே மெல்லிசாக வட்டமாக வெட்டி கொள்ள வேணும். வெட்டி எடுத்து அதை அப்படியே கொஞ்ச நேரம் தேய்க்கணும். அதுக்கு மேலே அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி எடுக்க வெள்ளையாக பால் மாதிரி வரும். இந்த பாலை எடுத்துட்டு தான் சமைக்கணும். இந்த பாலோடு இப்படியே சமைச்சிட்டோம்னு சொன்னால் இந்த கறி வாயில் வைக்க இயலாது, அப்படி ஒரு கசப்பாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளை பால் மாதிரி வந்துட்டுது. நாங்கள் இதுக்கு பிறகு இதை துப்புரவாக கழுவி எடுத்து துண்டு துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். சிறுநீரகம் சம்பந்தமான வருத்தம் உள்ள ஆட்கள் இந்த காயை அடிக்கடி சாப்பாடில் சேர்த்து கொள்ள வேணும். குறைஞ்சது வாரத்தில் ரெண்டு மூணு நாட்கள் இதை நாங்கள் சமைச்சு சாப்பிட வேணும். குறிப்பாக சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறத இந்த காய் தடுக்கும். அதே நேரம் கற்கள் உருவாகி இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய வல்லமை இந்த காய்க்கு இருக்குது. நாங்கள் இது வந்து விதைகளை அகற்றி போட்டு தான் சமைக்கிறோம். ஆனால் இந்த விதைகளும் வந்து மருந்தாக பயன்படுது. இது பிஞ்சு காயாக இருந்தால் நாங்கள் கறி வச்சு முடிய இந்த விதைகளையும் அதோடையே சேர்த்து கொஞ்சம் போட்டு சமைச்சிட்டு சேர்த்தே சாப்பிடலாம். அது நல்ல நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. சுகர் பிரச்சனை இருக்கிற ஆக்களும் இதை தாராளமாக அடிக்கடி சாப்பிட வேணும். இதில் நிறைய நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்குது. இப்போ நாங்கள் இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கொண்டோம். அந்த காய்க்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்வோம். மஞ்சள் கொஞ்சம் போடுவோம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் போடுவோம். நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவு மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இப்போ நாங்கள் இதை ஒருக்கா குலுக்கி விட்டு கொள்ளுவோம். குலுக்கி விட்டு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம். இப்போ கரைக்கு தேவையான மற்ற பொருட்களை நாங்கள் தயார் செய்து கொள்வோம். ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் கொஞ்சமும் எண்ணெய் விடாமல் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். எல்லா கறிகளுக்குமே நாங்கள் கடையில் வாங்குகிற எண்ணெயை பாவிக்கிறத தவிர்த்து தேங்காய் பாலில் தாராளமாக பாவிக்கலாம். தேங்காய் பாலில் நிறைய நல்ல கொழுப்பு இருக்குது. அதை பயமில்லாமல் எல்லோரும் சாப்பிடலாம். எல்லாம் தயாராகிடுது. வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடையும் தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் கொஞ்சம் இதில் அரிசி எடுக்கிறேன்.
கொஞ்சம் தேங்காய் பூவும் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு கொஞ்சம் கடுகு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இது மூண்டையும் வறுத்து இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ தாச்சி காஞ்சோடனே நாங்கள் அதில் தேங்காய் பூவை போட்டு வறுப்போம். தேங்காய் பூ ஒரு அளவாக வறுபட்டு வரைக்க நாங்கள் அஞ்சாறு அரிசியை போடுவோம். திக்னஸ் வரணுமன்றதுக்காண்டித்தான் இந்த அரிசி போடுறது. அதே நேரம் இந்த கறிக்கு நல்ல ஒரு கலர் வரணுமன்றதுக்காக நாங்கள் தேங்காய் பூ சேர்க்கிறோம். இதில் குளிர்ச்சி தன்மை கூடுதலாக இருக்கிறபடியாக கடுகு சேர்க்கிறோம். இப்போ நாங்கள் கடுகையும் போட்டுக்கொள்வோம். கடைசியாக கொஞ்சம் கடுகு பொரியும் வரையும் நல்ல வடிவாக வறுத்து விடுவோம். கடுகு வெடிக்கிற சத்தம் கேட்டோன்னே நாங்கள் இதை இறக்கி ஒரு உரலில் போட்டு நல்ல வடிவாக இடித்து எடுப்போம், அல்லது மிக்சியில் போட்டு அடித்து எடுப்போம். இப்போ நான் கறி வைக்கிற சட்டியிலேயே அந்த கலந்து வச்சுருந்த கெக்கிரிக்காய் எல்லாம் போட்டுட்டேன். அதோட ஒரு பிரிஞ்சியில் போடுறேன். ஒரு ரெண்டு மூணு துண்டு சின்ன கருவாப்பட்டை, ஒரு சின்ன சாதிக்காய் ஒரு துண்டு, கராம்பு ஒரு நாலு கராம்பு இவ்வளவும் போடுறேன். அதோட இடித்த வெள்ளைப்பூட்டையும் போடுறேன். ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இந்த காய் அவிகிற அளவுக்கு தேங்காய் பால் விடுவோம். நான் ரெண்டாம் பால் தான் விடுறேன். இதை இப்படியே மூடி நாங்கள் அடுப்பில் தூக்கி அவிய விடுவோம். ஒரு எல்லாத்தையும் வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் மூடி அவிய விடுவோம். இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்து ஒருக்கா வடிவாக கலந்து விடுங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தரம் வந்து இதை திறந்து திறந்து ஒருக்கா கலந்து விடுவணும். இல்லாட்டி தேங்காய் பால் வந்து சைட்டுகளில் படியும். இப்போ காய் அவிஞ்சு கொண்டு வருது. ஒருக்கா வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். இப்போ நாங்கள் இதில் வெங்காயத்தை சேர்ப்போம். பச்சை மிளகாயம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலை போடுவோம். போட்டு ஒருக்கா அந்த அகப்ப காம்பால் ஒருக்கா கலந்து விட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி அவிய விடுவோம்.
ஒருக்கா திறந்து பார்ப்போம். எல்லாம் அவிஞ்சிட்டுது. ஒருக்கா நல்ல வடிவாக கலந்து விடுவோம். காய் அவிஞ்சிட்டுது. இப்போ இதில் நாங்கள் இந்த தேங்காய் பூ கலவையை போடுவோம். அதோட புளியும் விடுவோம். இப்போ திக்கான முதல் பால் விடுவோம். கொஞ்சம் தாராளமாக விடுங்க முதல் பால் போட்டு இதை வடிவாக இருக்கா கலந்து விட்டு மூட தேவையில்லை, அப்படியே கொதிக்க விடுவோம். இதை நான் ஒரு அரை உரைப்பாக தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூள் போடலாம், போட்டு நல்லா உரைப்பாக வைக்கலாம். இப்படி வச்சாலும் நல்லா இருக்கும், உரைப்பாக வச்சாலும் நல்லா இருக்கும். இந்த நேரம் நீங்கள் உப்பு செக் பண்ணுங்க. நான் ஒரு கொஞ்சம் உப்பு போடுறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். குழம்பு நல்லா கொதிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே மெல்லிய நெருப்பில் வத்துறதுக்கு விடுவோம். இந்த காயை நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு இந்த சாப்பிட்ட திருப்தி வராது, வயிறு நிறையிற திருப்தியும் வராது. ஏன்னா அவ்வளவுக்கு இதில் இருக்கிற அந்த நீர் சத்து எங்களுக்கு அந்த வயிற்றுல பாரத்தை கொடுக்காது. நாங்கள் மற்ற சாப்பாடுகள் சாப்பிட்ற மாதிரி இப்போ உருளைக்கிழங்கு வேறு வேறு மரக்கறி என்ன சாப்பிட்டாலும் எங்களுக்கு கொஞ்சம் வயிறு நிறையிற மாதிரி இருக்கும் கறிகளை சாப்பிட்டா. இது வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிட உங்களோட வாயிலேயே இந்த காய் கரைஞ்சி போயிடும். வயிற்றுக்குள்ளே எப்படி போகுதுன்னு தெரியாது. எங்கடா கெக்கரிக்காய் குழம்பு தயாராகிட்டுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.